Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒருத்தர் கிஃப்ட் தர போகிறோம், முக்கியமான விஐபிக்கு. அது என்ன நீங்கள் தம்பிலே பார்த்துருப்பீங்க. ஒரு சூப்பரான பட்ஜெட் மொபைல் தான் நம்ம வந்து ஒரு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அன்பாக்சிங் எல்லாமே நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் நான் சொல்கிறேன். இது இந்த மொபைல் நம்ம வாங்கலாமா வேணாமான்ட்டு நான் அப்புறம் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் யாரும் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கட் பண்ணிட்டு ஆல் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ கைஸ், நீங்கள் எல்லாமே அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம அவுட்லுக் பார்ப்போம். நான் ப்ளூ கலர் தான் புக் பண்ணியிருந்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா டியூல் 4G sim கொடுத்துருக்காங்க வித் மெமரி கார்டு ஆப்ஷனோட. அப்புறம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 18 வாட்ஸ் தான். கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் கொடுத்துருக்கலாம், ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்கலாம். அது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. லவுட் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்ல கிளாரிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்பிளே தான். டிஸ்பிளே தாங்க வேறு லெவலுங்க. 6.74 டிஸ்பிளே இன்ச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய செல்லாகவே இருக்குது. ஒரு 15,000 இருக்கிற செல்லு மாதிரி இருக்குது. கையில் பிடிக்கவே முடியல, நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து 8 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க, ஹெட்செட் போட்டு கேட்குறதுக்கு. அது நம்ம கீழே கொடுத்துருக்கலாம், அதுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. மற்றபடி டிசைன் குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. இது நீங்கள் பிளாக் கலரில் வாங்கினா 7,500 வரும். கலருக்கே 1000 ரூபா போடுறானுங்க அவனுங்க. இது பார்த்தீங்கன்னா சேம் டிட்டோ தான், ரெட்மியோட சேம் டிட்டோ தான் போக்கோ. சைடில் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வால்யூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது, ஒர்க் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வந்துடுது. அப்புறம் ஃபேஸ் லாக்கும் இருக்குது. இந்த ரேட்டில் இந்த ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான். இந்த டிஸ்பிளே பற்றி பார்த்தீங்கன்னா 6.74 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பிரைட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது பார்க்குறது. கலரிங்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 90 GHz refresh கொடுத்துருக்காங்க. ரேட்டில் நல்லாவே நல்லா பிக்கர் டிஸ்பிளேவாக கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நல்ல கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பிரைட்னஸ்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு வீடியோ இல்லை நம்ம எதனா படம் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கே தெரியும் அது பிரைட்னஸ்ஸு, நல்ல கலரிங் வந்து நல்லா இருக்குது. நம்ம ஒரு படம் பார்க்கும்போது ஒரு வீடியோ பார்க்கும்போது நல்லாவே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்கு நல்லா இது பண்ணியிருக்காங்க. பட் வாட்ரு இது வந்து பார்த்தீங்கன்னா கொரில்லா கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது நல்லா சாஃப்டாக இருக்குது. அதான் மெயின். நல்லா கீபோர்டெலாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்து பார்த்து இதோட சாஃப்ட்வேர் நம்ம வந்து பார்க்கலாம். இதோட சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஹேலியோ G65 85 கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம். பட்டு இப்போ நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஆக்டோபர் ப்ராசஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் 1 GHz clock speed கொடுத்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லா சூப்பராகவே இருக்குது கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பேக் கேமரா தான் சூப்பராகவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 50 mega pixel triple K camera கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து 2 மெகா பிக்சல் வந்து ஒயிட் கேமரா கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது. இது நம்ம ஒரு வீடியோ வந்து நான் ஃபோட்டோவும் வீடியோவும் நான் லாஸ்ட்டில் எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா டிசைனாகவே இருக்குது. நல்லா ஒரு ஹேண்ட் க்ரிப்பாக இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. 174 1 என்னமோ தான் இது இதோட வெயிட்டு. நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா 20,000 செல்லு மாதிரி இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக ஆயிடுச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டோரேஜ் நம்ம பார்ப்போம். இது வந்து 4 GB RAM plus 120 GB storage கொடுத்துருக்காங்க. சூப்பரான விஷயங்க இந்த ரேட்டில் வந்து கொடுத்ததுக்கு. எக்ஸ்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா 250 GB கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. இதோட பேட்டரி பேக்கேஜ் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. நம்ம சார்ஜர் மட்டும்தான் கொஞ்சம் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுக்கல. ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடிச்சிக்கவே முடியல நம்முடைய மொபைலை. ஃபாஸ்ட் சார்ஜர் கிடையாது. நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா எப்படி ஒரு ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு 1.5 ஹவர் எடுத்துக்குது. பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணாலும் ஒரு 1.5 நாள் நம்மளுக்கு இருக்குது. பேட்டரி நம்ம பாராட்டி ஆகணும், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃப்ரண்ட் கேமரா வந்து 8 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. Selfie camera. So guys, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட டச் மூமெண்ட் தான். நம்ம நிறைய கேம் விளாடும்போது ரொம்ப பாப்புலரான கேமு 5 ஜிபியில் நம்ம கேம் விளாடும்போது சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா இது வந்து ப்ராசஸ் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சில கேமில் நம்ம நார்மலாக 1 GB அந்த கேம் விளாடும்போது நல்லாவே இருக்குது. ரொம்ப ஹேங்லாம் ஆகலை, பேட்டரியும் ஹீட் ஆகலை, நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப ஹை காஸ்ட்லியான கேம் விளாடும்போது சப்போர்ட் பண்ணுமா எனக்கு தெரியல. நான் ஒரு நார்மல் கேம்லாம் ஏற்றி பார்த்தேன், அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. டச்சும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே இருக்குது. இந்த ரேட்டில் அவங்க தராங்கன்னா பெரிய விஷயந்தான். இது பார்த்திங்கன்னா ரெட்மியோட பிராண்டு தான் போக்கோ. நீங்கள் அதே சேம் டிட்டோ தான். ரெட்மி 13-உம் poco 65 ஒரே பிராண்டு தான். நீங்கள் ரெட்மியில் எடுத்தீங்கன்னா 7000 8000 கிட்ட வரும். போக்கோவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 6800 எடுத்தேன். இப்போ வந்து 7000 கிட்ட போட்டிருக்காங்கன்னு நான் இப்போ பார்த்தேன். ஒரு சரியான பட்ஜெட் மொபைல் வாங்கினா இந்த மொபைல் வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன். நல்லாவே இருக்குது.
ரெக்கார்டிங் பண்ணுறா.
கைஸ், ஒரு சூப்பரான விஐபிக்கு தான் அந்த ஃபோனை வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அது யாருன்னு கேட்டால் எங்கள் அம்மா தான். இந்த ஃபோன் கேட்டால ரொம்ப நாளாக புது ஃபோனு பாரு. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பரான மொபைல் தான். உங்களுக்கு அந்த மொபைல் தேவைப்படுதா அமேசானில் கிடைக்குது, நீங்கள் பை பண்ணிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாட்டா அண்ட் பை பை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.